மாதாந்திர மின் கணக்கீட்டை அமல்படுத்த வலியுறுத்தி மின் கட்டண உயர்வை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எண்ணூர் எர்ணாவூர் மார்க்கெட் அருகே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தியும் தேர்தல் வாக்குறுதியில் மாதாந்திர மின் கணக்கீட்டை அமல்படுத்த வலியுறுத்தி கண்டன முழக்கங்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தனியார் கொள்கைக்கு மாற்றும் ஒன்றிய அரசின் மின்சார சட்டம் தமிழ்நாட்டில் மீண்டும் 4.83% கூடுதல் மின்கட்டணம் மக்கள் தலையில் சுமத்தப்பட்டுள்ளது. மக்கள் தலையில் பேரடியாக இறங்கியுள்ள இந்த அறிவிப்பை உடனடியாக திரும்பப் பெறுவதுடன் மாதாந்திர மின்கட்டண கணக்கீட்டை நடைமுறைக்கு கொண்டுவர வேண்டும், தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்றும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஒன்றிய அரசின் மின்சார சட்டம் மற்றும் உதய் மின் திட்டம் ஆகியவை மின்சார வாரியத்தின் சேவை நோக்கத்தை முற்றிலுமாக அழித்து தனியார் கொள்கைக்கு மாற்றும் திட்டம் கொண்டவை. மின் வாரியத்தின் கடன் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு பல்வேறு நிபந்தனைகளை ஏற்க வேண்டும் என வெளிப்படையான நிர்பந்தங்களை ஒன்றிய அரசு மேற்கொள்கிறது குறிப்பிடத்தக்கது.
தமிழக முதல்வரே, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? மாதந்தோறும் மின்கட்டண அளவினை வாக்குறுதி என்னாச்சு? மாதா மாதம் மாதா மாதம் மின் கட்டண அளவினை என சொல்லி ஆர்ப்பாட்டம். தேர்தல் வாக்கு, தேர்தல் வாக்கு, மாதந்தோறும் மின்கட்டண அளவினை எடுப்பதை அமல்படுத்த ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழ்நாட்டுக்கு தேவையான மின்சார உற்பத்தியை துவக்கிடு, நிறுத்து. தனியாரிடம் மின்சாரத்தை வாங்குவதை நிறுத்திவிடு. உற்பத்தி செய், உற்பத்தி செய், தமிழ்நாட்டுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய். அதால் தானே சொல்கின்றோம், மக்களை பாதித்திடும் அநியாய மின்கட்டணத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. போராட்டங்கள் இல்லாமல் திண்டாட்டங்கள் தீராது.